வணக்கம்ப்பா. இந்த டைபாய்டு காய்ச்சல் வந்து சுகாதாரம் இல்லாமல் தண்ணி குடிக்கிறது, அப்புறம் வெளியே உணவுகள் கண்ட கண்டது எதையா வாங்கி சாப்பிட்றது, அதில் வந்து ஈ கொசு இதெல்லாம் முச்சிருக்கும். அதை வாங்கி நம்ம சாப்பிடும்போது தீவிரமான பாக்டீரியாக்கள் போய் குடலை போய் பாதிக்குது. அப்போ தான் அந்த குடலை பாதித்து காய்ச்சல் வர்றது. அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு கூட ஒரு சிலருக்கு நீடிக்கும். இதுக்கு வந்து டாக்டர் வைத்தியம் அப்போ நல்லது, அலோபதி வைத்தியம் தான் நல்லது. அதில் நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, வாங்கி சாப்பிட்லாம். இந்த சின்ன குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் ஏதாவது இப்படி டைபாய்டு காய்ச்சல் மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் தொடர்ந்து டாக்டர் சொன்னபடியே கேட்டு நடக்கணும். அந்த நேரத்தில் வந்து உடம்பு வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும், கை கால்லாம் வலிக்கும். இதுக்கு வந்து இந்த பெரியவங்கெல்லாம் என்ன செய்யலாம், கொஞ்சம் வயசாக இருக்கவங்க, ரொம்ப வயசானவங்க இல்லை, கொஞ்சம் நடுத்தரமான வயசுக்காரவங்க 2 பூண்டு பல், 2 கிராம்பு, இதை 1 லிட்டரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் பூரா குடிக்கலாம், ஒரேடியாக குடிச்சிடக்கூடாது. அப்படி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு நாள் பூரா அதை வச்சு வச்சு குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா டானிக் மாதிரி அந்த உடம்பு வலி கொஞ்சம் கேட்கும். அது மற்றபடி இதுக்கு ஆங்கில வைத்தியம் தான் இப்போ சிறந்தது.